ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய நம்மளோட மதிப்பு உயர்றதுக்கு இந்த விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களை குறைச்சி மதிப்பிட்டவங்க மத்தியில் கண்டிப்பாக உங்களோட மதிப்பு உயரும். குடும்ப பெண்கள் அப்படின்னு பார்த்துட்டாலே நிறைய விஷயங்கள் வந்து நமக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா ஃபேமிலியை நினச்சி ஒரு கவலை, பொருளாதார ரீதியாக நிறைய வந்து பிரச்சனைகளை வந்து நம்ம சந்திப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருப்போம். இந்த மாதிரி நிறைய கவலைகள் வந்து நம்ம மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம என்ன தான் வந்து பர்ஃபெக்டாக இருந்தோம் அப்படின்னாலுமே நம்மளை வந்து குறைச்சி பேசுகிறதுக்கு அப்படின்னே சில பேர் வந்து இருப்பாங்க. அது நம்மளோட குடும்பத்தில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இல்லை சுற்றி இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இல்லை சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய வீக்னஸ் வந்து கண்டுபிடிச்சிட்டு அதையே ஒரு குறையாக சொல்லிவிட்டு நம்மளை வந்து மதிக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி இடத்துலையும் சரி, இல்லை நம்மளோட குடும்பத்துலேயும் சரி, நம்மளோட மதிப்பை உயர்த்துறதுக்கு நம்ம என்னென்ன விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஒன்று ஒன்றா வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மற்றவங்க கிட்ட நம்மளோட கஷ்டத்தை வந்து ஷேர் பண்ணவே கூடாது. நமக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, மற்றவங்க கிட்ட வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணவே கூடாது. முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தப்போ வந்துட்டு வேறு மாதிரி இருந்திருப்போம் இல்லையா? கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து நம்மளோட லைஃப் வந்து வேறு மாதிரி இருக்கும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நம்ம நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திப்போம். ஃபேமிலி ரிலேட்டடாக வந்து இருந்தாலும் சரி, இல்லை நமக்குள்ளே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே பிரச்சனைகள் வரலாம், இல்லை நம்மளோட காசு விஷயங்களில் இதில் கூட வந்து நிறைய பிரச்சனைகள் வரலாம். இதில் மாதிரி நிறைய பிரச்சனைகள் நம்ம லைஃப்பில் இருக்கப்போ நம்ம அதை என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இதெல்லாம் வந்து ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வந்து நமக்கு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நினப்போம். ஹஸ்பண்ட் வந்து நிறைய நேரங்களில் சப்போர்ட்டிவாக இருந்தாலுமே அதை தாண்டி வெளியில் இருக்க யாருக்கிட்டையாவது வந்து நம்மளோட பிரச்சனைகளையோ நம்மளோட சோகத்தையோ கஷ்டத்தையோ வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நினப்போம். ஆனால் கண்டிப்பாக அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. உங்களுக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும், சோகம் இருந்தாலும், எவ்வளோ பிரச்சனைகள் உங்கள் குடும்பத்துக்குள்ளே இருந்தாலும் அது எதையுமே வந்து மற்றவங்க யார்கிட்டேயுமே வந்து ஷேர் பண்ணாதீங்க. இப்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே உள்ள பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை உங்களோட அம்மா அப்பாவுக்கு கூட நீங்கள் வந்து தெரியப்படுத்தக்கூடாது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே பிரச்சனை அப்படின்னா அதை நமக்குள்ளே வந்து பேசி தீர்த்துக்க தான் முயற்சி பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய நம்மளோட காசு விஷயத்தில் நமக்கு பிரச்சனை இல்லை, காசு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறத கூட நம்மளோட பேரண்ட்ஸ்க்கோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ்க்கோ சொந்தக்காரங்களுக்கோ யாருக்குமே வந்து தெரியப்படுத்தக்கூடாது. இப்போ எதுக்காக நான் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக கஷ்டங்களை யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்மளோட கஷ்டங்களை வந்து சொந்தக்காரங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், சுற்றி இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி உள்ளவங்கக்கிட்ட நம்ம வந்து கஷ்டங்களை ஷேர் பண்ணுறப்போ அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்மக்கிட்ட வந்து நல்ல விதமாக தான் வந்து பேசுவாங்க. நமக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி, கஷ்டப்படாத, உன்னோட பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட நம்ம ஒரு பிரச்சனையை சொல்கிறப்போ அவங்க நம்ம மேலே வச்சுருக்கக்கூடிய மதிப்புங்கிறது வந்து குறைஞ்சி போகும். என்ன இவ சாதாரண விஷயத்துக்கெல்லாம் இவ்வளோ ஃபீல் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஒரு குறைவான லெவலுக்கு வந்து நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளோ நாள் வரைக்கும் நம்மளை வந்து வேறு மாதிரி மதித்து வச்சுருந்தவங்க நம்மளோட கஷ்டங்களை சோகங்களை வந்து சொன்னதுக்கு அப்புறமா அவங்க நம்ம மேலே வச்சுருக்கக்கூடிய மதிப்புங்கிறது வந்து மாறும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கஷ்டங்களை சோகங்களை வந்து சொல்லும்போது கண்டிப்பாக அவங்க அதை வேறு யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்க மாட்டாங்க. பெண்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே வந்து ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம மனசுக்குள்ளே வந்து வச்சுக்க மாட்டோம் இல்லையா? யார்கிட்டையாவது வந்து கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணுவோம். அவங்க சொல்கிறது பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட சொந்தக்காரங்க பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட அந்த மாதிரி வந்து நம்மளோட கஷ்டங்களை போய் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம யாருக்கும் தெரியப்படுத்தாமல் இருந்தோம் அப்படின்னாவே ரொம்பவே நல்லது. நம்மளோட கஷ்டங்களை நமக்குள்ளேயே வச்சுக்கிட்டா பெட்டராக இருக்கும். ரெண்டாவது விஷயம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கவங்க நம்மளை வந்து மதிக்கிறதில்ல. நம்ம என்ன தான் வந்து செஞ்சாலும் எவ்வளோ வேலைகள் வந்து பார்த்தாலும் அவங்களுக்காக ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து செஞ்சாலும் நம்மளை வந்து மதிக்கிறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு அடையாளத்தை வந்து நீங்கள் உருவாக்க முயற்சி பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கான ஒரு அடையாளத்தை நீங்கள் உருவாக்கும் போது தான் உங்களுக்கான மதிப்பு அப்படிங்கிறது வீட்டில் கிடைக்கும். நிறைய பெண்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னும் வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து தான் இருக்காங்க. காலம் வந்து எவ்வளவோ வந்து மாறிட்டுருக்கு. ஆனாலுமே வந்து சில வீட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் வந்து வேலைக்கு போகக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி இடத்துல நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்து ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். நம்ம வந்து நார்மலாக வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு சும்மாவே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட மதிப்புங்கிறது உயராது. கண்டிப்பாக நமக்குன்னு பார்த்தோன்னா ஏதாவது ஒரு தேவைங்கிறது இருக்கும். அந்த தேவைக்காக நம்ம வீட்டில் இருக்கவங்க கிட்ட கையேந்தி நிற்கிறப்போ அவங்க நம்மளை வந்து குறைவாக தான் வந்து மதிப்பிடுவாங்க. அந்த இடத்துல நம்மளோட மதிப்பை நம்ம உயர்த்தணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்மளால் வீட்டில் இருந்து என்ன ஒரு வேலைகள் வந்து செய்ய முடியுமோ அதை செஞ்சு நமக்கான தேவைகளை நம்மளே வந்து நிறைவேற்றிக்க பார்க்கணும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நெகட்டிவாக வந்து யோசிக்கக்கூடாது. நெகட்டிவாக பேசுகிறவங்க கிட்டேயும் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா யார்கிட்டையாவது இருந்தோம் அப்படின்னா சில பேர் வந்து பார்த்தோன்னா ஏதாவது வந்து நெகட்டிவாகவே வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. உன்னால் வந்து இந்த விஷயம் பண்ண முடியாது, இந்த விஷயத்துலலாம் நீ வந்து கரெக்டாகவே இருக்க மாட்ட அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நெகட்டிவாகவே பேசிகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்கள பற்றி குறை சொல்கிறதா இருந்தாலும் கூட நெகட்டிவாகவே சொல்லிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி உள்ளவங்க கிட்டே இருந்தோம் அப்படின்னாலே நமக்குமே நெகட்டிவ் தாட்ஸ் வந்து வந்துடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நெகட்டிவாக நம்மளோட மைண்டே வந்து வச்சுக்கக்கூடாது. பாசிட்டிவாகவே எப்போவுமே நம்மளோட மைண்டை வச்சுக்க ட்ரை பண்ணணும். நெகட்டிவாக பேசுகிறவங்க பக்கத்துலேயும் இல்லாமல் இருக்கிறதே பெட்டராக இருக்கும். அந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கவங்க கிட்ட நம்ம சேர்ந்து இருந்தோம் அப்படின்னாலே நமக்குள்ளே வந்து நெகட்டிவ் தாட்ஸ் தான் வந்து அதிகமாக இருக்கும். நம்மளும் வந்து வேறு யார்கிட்டையாவது பேசும்போது அதே மாதிரி தான் வந்து பேசுவோம். அந்த மாதிரி பேசுகிறப்போ அடுத்தவங்க மத்தியில் வந்து நம்மளோட மதிப்புங்கிறது வந்து குறைய தான் செய்யும். என்ன இவ நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி வந்து நினைப்பாங்க. அதனால் நெகட்டிவாக பேசுகிறவங்க கிட்ட நம்ம சேராமல் இருந்தாலே வந்து போதும்.
அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, காசுங்கிற விஷயத்த யாருக்கிட்டேயும் வந்து கேட்கவே கூடாது. முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்துட்டு சின்ன சின்ன கடன்லாம் வந்து வச்சுருப்பாங்க. சில்லற காசு அந்த மாதிரிலாம் வந்து பக்கத்தில் உள்ளவங்க கிட்ட இல்லை சொந்தக்காரங்க கிட்ட யார்கிட்டயாவது வந்து கேட்குற மாதிரி வந்து இருப்பாங்க. நம்ம வந்து வேணும்னு கேட்க மாட்டோம், ஏதாவது ஒரு அவசர தேவைக்காக வந்து நம்ம கேட்டிருப்போம். ஆனால் கொடுக்குறப்போ கூட அவங்க வந்து ஒரு மனசோடு வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன நினப்பாங்க அப்படின்னா நம்மளை வந்து ஒரு குறைவான லெவலில் தான் வந்து நினப்பாங்க. அதனால் காசு அப்படிங்கிறத வந்து யாருக்கிட்டேயுமே வந்து நம்ம கேட்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்களுக்கு கடன் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கிறீங்க, உங்களுக்கு தேவைக்காக நம்ம கடன் வாங்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து சொந்தக்காரங்க, சுற்றி உள்ளவங்க, தெரிஞ்சவங்க யாருக்கிட்டேயும் கடன் வாங்காமல் இருக்கிறதே வந்து பெட்டர். தெரியாதவங்க மூலமாக கடன் வாங்கினா கூட பிரச்சனை இல்லை, தெரிஞ்சவங்க யாருக்கிட்டேயுமே வந்து காசுன்னு சொல்லி கையேந்தி நிற்கவே கூடாது. இந்த ஒரு விஷயம் நம்ம வந்து பண்ணாமல் இருந்தாலே நம்மளோட மதிப்பு அப்படிங்கிறது அந்த இடத்துல உயரும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, யாருக்கிட்டேயுமே வந்து நம்ம நாமளாக வந்து போய் பேசிகிட்டே வந்து இருக்கக்கூடாது. அதிகமாக வந்து பேசாமல் நம்மளோட பேச்சு வந்து குறைவாக இருக்கணும். அதிகமாக நம்ம வந்து கேட்கணும். அதாவது அவங்க பேசுகிறத வந்து நம்ம கேட்டுக்கணும். வள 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 நம்ம பேசிகிட்டே இருக்கக்கூடாது. இந்த மாதிரிலாம் வந்து பண்ணும்போது நம்மளோட மதிப்புங்கிறது தானாகவே வந்து உயரும். அந்த இடத்துல நம்ம வந்து அதிகமாக பேசுகிறப்போ அவங்களுக்கு நம்ம மேலே உள்ள மரியாதை அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக பெருசாக வந்து இருக்காது. எந்த ஒரு இடத்துலையும் நம்மளோட பேச்சு அப்படிங்கிறது வந்து அளவாகவே இருந்துக்கணும். அதிகமாக வந்து பேசாமல் அளவாகவே வந்து பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னாலே அந்த இடத்துல நம்மளோட மதிப்புங்கிறது உயரும். அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட ஃபேமிலி ஃபங்க்ஷன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய ஃபேமிலி ஃபங்க்ஷன் எல்லாம் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து முன்னே நின்று நிறைய வந்து வேலைகள் வந்து செய்வாங்க. முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்குமே வந்து பாராட்டு அப்படிங்கிறது வந்து வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்போம் இல்லையா? எங்கே போனாலுமே அப்படி தான். ஃபேமிலி ஃபங்க்ஷன் அப்படிங்கிறப்போ நம்ம வந்து முன்னே நின்று செஞ்சோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்மளை வந்து உயர்வாக நினப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினப்போம். அது ஒரு சில இடங்களில் பார்த்தோம் அப்படின்னா அது உண்மை தான். முன்னாடி நின்று நம்ம வேலைகள் செய்யும் போது உயர்வாக நினப்பாங்க தான். ஆனால் அது அவங்களோட எண்ணங்களை பொறுத்து, அவங்களோட குணங்களை பொறுத்து தான். கண்டிப்பாக வந்து எல்லா இடத்துலையும் நம்மளை வந்து உயர்வாக நினைப்பாங்க அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. நம்ம அதிகமாக வேலை செய்கிறோம் அப்படின்னா அவங்களோட கேரக்டர் வந்து நமக்கு ஒத்து போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தான் கண்டிப்பாக நம்மளை உயர்வாக வந்து நினப்பாங்க. சப்போஸ் அவங்க வந்து நம்ம கேரக்டரோட செட் ஆகிற மாதிரி இல்லை, இல்லை நம்மளை வந்து அவங்களுக்கு பிடிக்காம இருக்குது அப்படின்னா நம்ம அந்த இடத்துல போய் எவ்வளோ தான் வேலை செஞ்சோம் அப்படின்னாலும் நம்மளை வந்து மதிக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம மரியாதையை வந்து எதிர்பார்க்கவே கூடாது. அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம போய் அதிகமாக வேலை பார்த்து அவங்களுக்கு எந்த ஒரு பெரிய உதவியும் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்ம ஃபங்க்ஷன் போனோம் அப்படின்னா நார்மலாக நம்ம போயிட்டு நின்றுட்டு வந்தாலே போதும். அவங்கக்கிட்ட பேசிட்டு நார்மலாக வந்து சின்ன சின்ன வேலைகள் வந்து செஞ்சு கொடுத்துட்டு வந்தாலே போதும். அதிகமாக அவங்களுக்காக போய் விழுந்து விழுந்து வேலை பார்க்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை.
அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து ட்ரெஸ் பண்ணுறது. நம்மளோட மதிப்பு உயரணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கும்போதும் சரி வெளியிலையும் சரி டீசெண்டாக வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்மளை வந்து கண்டிப்பாக வந்து உயர்வாகவே வந்து மதிப்பாங்க. வீட்டுக்குள்ளே நம்ம இருக்கிறதுமே நீட்டாக வந்து ட்ரெஸ் பண்ணி கொஞ்சம் டீசெண்டாக வந்து இருக்கிற மாதிரி இருக்கோன்னா நமக்கே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்து வரும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம எப்படி பாராட்டை வந்து எதிர்பார்க்கோமோ அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கவங்களோ இல்லை நம்ம சுற்றி இருக்கவங்களோ வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம மனசார வந்து பாராட்டணும். அந்த மாதிரி வந்து நம்ம பாராட்டும் போது நம்மளோட மதிப்புங்கிறது தானாகவே வந்து உயரும். நம்ம அடுத்தவங்கள மதித்து வந்து பாராட்டும் போது நமக்கான மதிப்பு மரியாதை வந்து நம்மளை தேடி வரும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்க நம்மளை வந்து ஏதாவது ஒரு விஷயங்களில் வந்து எரிச்சல் படுத்துகிறாங்க இல்லை கோவப்படுத்துகிறாங்க, நம்மளோட குழந்தைங்களா இருக்கட்டும், ஹஸ்பண்டாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மற்றவங்களா இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து எரிச்சல் படுத்துகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல கோவம் அப்படிங்கிறது படாமல் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறதே வந்து பெட்டர். அதுக்காக நம்ம வந்து எல்லா நேரங்கள்லையும் பொறுமையாக வந்து இருக்கவே முடியாது. நிறைய நேரங்களில் வந்து நமக்கும் வந்து கோவங்கிறது வரத்தான் செய்யும். ஆனால் அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட கோவத்தை கொஞ்சம் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம குடும்பத்தில் நமக்கான மதிப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். முக்கியமாக வந்து நம்மளோட குழந்தைங்க கிட்ட வந்துட்டு கோவப்பட்டோம் அப்படின்னாலுமே அதை வந்து அவங்கள வெறுக்கக்கூடிய அளவுக்கு வந்து கோவப்படக்கூடாது. எந்த இடத்துல கோவப்படணும், அதே சமயம் எந்த இடத்துல நம்ம அவங்கக்கிட்ட அன்பாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து இருந்தோம் அப்படின்னாலே குழந்தைங்க கிட்ட நம்மளோட மதிப்பு அப்படிங்கிறது உண்மையாகவே அதிகரிக்கும். சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரிய குழந்தைங்களா இருந்தாலும் சரி, நம்மளை பார்த்து தான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கற்றுப்பாங்க. அதனால் அவங்கக்கிட்ட வந்து நம்ம மரியாதையை குறைக்கிற மாதிரி நம்ம வந்து நடந்துக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து நம்மளோட மதிப்பை குறைக்காத மாதிரி வந்து நடந்துக்கணும். அதுக்கு பார்த்தோம் அப்படின்னா நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலுமே அவங்களுக்கு ஒரு பாடமாக தான் இருக்கணும். நம்ம செய்கிற வேலையாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து சொல்லி கொடுக்குறத விட கூட நம்ம செய்கிறத பார்த்து தான் அவங்க நிறைய வந்து கற்றுப்பாங்க. நம்ம செயல்களில் தான் நம்மளோட மதிப்பு அப்படிங்கிறதே கண்டிப்பாக அடங்கியிருக்கு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, எல்லாத்துலேயும் வந்து பர்ஃபெக்டாக இருக்கிறது. நம்மளோட வேலைகளை எல்லாத்துலேயுமே வந்து கரெக்டாக வந்து செஞ்சு முடிக்கிறது. இப்போது நீங்கள் வந்து புதுசாக கல்யாணம் ஆனவங்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேமிலி லைஃப்குள்ளே போன உடனே வந்துட்டு அந்த வீடு அங்கே உள்ளவங்க எல்லாருமே வந்து புதுசாக இருப்பாங்க இல்லையா? அது அவங்களோட கேரக்டராக இருக்கட்டும் எல்லாமே வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, இல்லை தனியாக இருக்கிறதா இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு எல்லா விஷயங்களையும் வந்து பர்ஃபெக்டாக இருக்க ட்ரை பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து எப்படி இருந்தீங்களோ பரவாயில்ல, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு எல்லா விஷயத்துலையுமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும். வீட்டு வேலை செய்கிறதுல மட்டும் இல்லாமல் நம்மளோட சேவிங்ஸில் இருக்கட்டும், இல்லை தேவைக்கு அதிகமாக வந்துட்டு எதுவுமே வந்து யூஸ் பண்ணாமல் தேவையானது மட்டும் வந்து யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் வந்து இருக்குது. அந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னாலே அந்த இடத்துல உங்களோட மதிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக அதிகரிக்கும். ஹஸ்பண்ட் கிட்டேயும் சரி, இல்லை ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கீங்க, மாமனார் மாமியார் எல்லாருமே இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்டேயுமே உங்களோட மதிப்பு வந்து அதிகரிக்கும். சில வீடுகளில் வந்து என்ன தான் நம்ம வந்துட்டு கரெக்டாக இருந்தோம் அப்படின்னாலே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு குறைய கண்டுபிடிச்சி அதையே ஒரு பெரிய விஷயமா சொல்லிகிட்டே இருப்பாங்க.
அந்த மாதிரி இருக்கிற இடத்துல நம்மளால் ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. ஆனால் அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு வேலைக்கு அப்படின்னு சொல்லி போயிட்டுருந்தோம், இல்லாட்டி வீட்டில் இருந்தே வந்து ஏதாவது வேலைக்கு வந்து நம்ம வீட்டில் இருந்தே ஒர்க் ஃப்ரம் home மாதிரி அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணோம் அப்படின்னாலே அந்த இடத்துல நம்மளை வந்து உயர்வாக தான் நினைப்பாங்க. கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம வந்து காசுன்னு சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட வந்து கையேந்தி நிற்க மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறப்போ நம்மளோட மதிப்புங்கிறது அங்கே வந்து குறையாது. இது வந்து ஆல்ரெடி நான் சொன்ன பாயிண்ட்லேயே வந்து இருக்குது. இப்போது இந்த விஷயத்தில் வந்து நான் சொல்கிறது எல்லா விஷயத்துலேயும் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். சப்போஸ் நீங்கள் வந்து ஒர்க் போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னாலுமே ஒர்க்கில் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கீங்க, பங்க்சுவாலிட்டி வந்து கடைப்பிடிக்கிறீங்க அப்படின்னா கரெக்ட் டைமுக்கு போகிறது, அங்கே உள்ள ஒர்க்கெல்லாம் வந்து கரெக்டாக செஞ்சு முடிக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்துலேயும் வந்து கரெக்டாக இருக்கீங்க அப்படின்னாலே அந்த இடத்துல உங்களுக்கான மதிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாகவே வந்து அதிகரிக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்காமல் நம்ம செய்கிற சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம வந்து பார்த்து பார்த்து செஞ்சோம், கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னாவே அந்த இடத்துல நமக்கான மதிப்பு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இன்றைக்கி இல்லைனாலும் கூட கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கான மதிப்பு அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். நிறைய பேர் வந்து நினைக்கலாம், நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கோம், நம்ம வீட்டு வேலை செஞ்சுட்டு தான் இருக்கோம், வீட்டை நீட்டாக வச்சுருக்கோம், எல்லா வேலைகளையும் கரெக்டாக தான் பண்ணுறோம், ஆனால் நம்மளை பாராட்டுறதுக்கு யாருமே இல்லை, நம்ம வந்து செய்கிறத வந்துட்டு பெருசாக பேசுகிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கவலைப்பட்டுட்ருப்போம். ஆனால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கான பலன் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க தான் செய்யும். நீங்கள் வீட்டுக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும், ஒவ்வொரு வேலையும், ஒவ்வொரு கஷ்டத்தையுமே உங்களோட குழந்தைங்க வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில் அது ஒரு பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். நீங்கள் நினைக்கலாம், நம்ம கஷ்டப்படுறது யாருக்குமே வந்து தெரியல, நம்மளை பாராட்ட ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். உங்களோட குழந்தைங்க அதை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்களோட வாழ்க்கை நல்லபடியாக அமைகிறதுக்கு அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். கடைசியாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மரியாதை அப்படிங்கிறத யார்கிட்டேயும் இருந்து நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. அதுவாக வந்து நமக்கு கிடைக்கிறது தான். கண்டிப்பாக அந்த மரியாதை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தேன் அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.